Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி தீபாவளி பலகாரங்கள் வரிசையில் நம்ம பார்க்க போகிறது பச்சை பயிரை பயன்படுத்தி ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிறு மட்டும் இல்லை, கூடவே கருப்பு உளுந்து, பாதாம், முந்திரி, நிலக்கடலை எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி வெல்லம், நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி நம்ம ஹெல்த்தி வெர்ஷனாக இந்த லட்டை செஞ்சுருக்கோம். நம்ம சேனலில் ஏற்கனவே ரவா லட்டு, பாசிப்பருப்பு லட்டு, பூந்தி லட்டு, மோத்திச்சூர் லட்டு, இதே மாதிரி கருப்பு உளுந்தை பயன்படுத்தி லட்டு ரெசிபி, இந்த மாதிரி நிறைய லட்டு ரெசிபிஸ் போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டைம் கிடைக்கும் போது செக் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை பயிர் பசங்களுக்கு ரொம்பவே ப்ரோட்டீன், ஃபைபர் கண்டென்ட் நிறைஞ்சது, அடிக்கடி கொடுத்துட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோவை டீட்டெயில் ரெசிபியை பார்க்குறதுக்கு வீடியோவை பார்க்கலாம். இதுக்கு முதல்ல வெறும் வாணலில் ஒரு கப்பு பச்சை பயிரை நல்ல தூசியெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து வெள்ளை துணியில் கூட தொடச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுக்கணும். இது வந்து செவந்து வர அளவுக்கு நல்ல வாசமாக வரணும், அது அளவுக்கு நீங்கள் வறுக்கணும். அதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துறாதீங்க, கருகி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் இதை நம்ம பொடி பண்ணணும். இது கூடவே நம்ம வந்து 1/4 கப்பு அளவுக்கு கருப்பு உளுந்தையும் நம்ம சேர்த்து வறுத்து அதே மாதிரி பொடி பண்ணிக்க போகிறோம். நான் வந்து ஏற்கனவே கருப்பு உளுந்து உருண்டைக்கெல்லாம் நான் வீட்டில் எப்படி வறுத்து அரைக்கணுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் களி செய்கிறதுக்காக எப்போவுமே என்கிட்ட உளுந்து மாவு ரெடியாக இருக்கும். அதை தான் இதே மாதிரி நான் வந்து இப்போ செய்ய போகிறேன். அதனால் நான் உங்களுக்கு இப்போ இதை வறுக்கிறத வீடியோவில் காமிக்கலை. இதே மாதிரி இந்த 1/4 கப்பு கருப்பு உளுந்தை நீங்கள் உருட்டு உளுந்தாவும் எடுத்துக்கலாம், இல்லை உடச்ச கருப்பு உளுந்தும் எடுத்துக்கலாம், வெறும் உளுந்தாவும் வெள்ளை உளுந்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி மாவாக ஆக்கி அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க வறுத்துட்டு. இப்போ நான் பச்சை பயிரை வறுக்கிறத மட்டும்தான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நான் ஏற்கனவே மாவு இருக்கிறதுனால நான் அதை இது கூட அப்படியே நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த பச்சை பயிரை நம்ம இதே மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ் மட்டும் முன்னமே சொன்ன மாதிரி தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வறுத்து எடுங்க. பிகினர்ஸாக இருந்தால் ஹை ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுடாதீங்க, அப்புறம் லட்டோட தன்மையே நமக்கு மாறிடும். ஏன் இதை நல்லா இந்த மாதிரி வறுக்க சொல்கிறேன்னா, இதை நாள் பட்டு வச்சுக்கும் பொழுது 10லேருந்து 15 நாள் லட்டு வந்து நல்லா இருக்கும், உங்களுக்கு கெடாமல் இருக்கும். இதை வறுத்து நம்ம பொடி பண்ணதுக்கப்புறம் கூட நம்ம நெய் ஊற்றி நம்ம வாணலில் வறுத்துட்டு தான் வெள்ளைப்பாகை நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் இது இன்னுமே நல்லாவே உங்களுக்கு நாள்பட்டு வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிறம் மாறிக்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே நிறம் மாற மாற நம்ம பொறுமையாக வறுத்துட்ருக்கணும். நம்ம சேனலில் இருக்கிற இந்த மாதிரி லட்டு ரெசிபீஸ் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி லட்டு ரெசிபிஸ் செஞ்சு அசத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல நிறம் மாறிடுச்சு. அந்த பச்சை நிறம் போய் அந்த செவந்த நிறம் வந்துடும். நம்ம தூளுக்கெல்லாம் இட்லி தூளுக்கெல்லாம் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நிறம் மாறணும், அவ்வளோதான். அப்போ தான் உள்ளேயும் வறுபட்டு வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னா தான் உள்ளேயும் வறுபட்டு வரும். இப்போ இதை நல்ல ஒரு தட்டில் பரப்பி நம்ம ஆற விட்டுறலாம். நல்லா ஆறட்டும். இது கூடவே நான் முன்னமே சொன்ன மாதிரி கருப்பு உளுந்தும் ஒரு 1/4 கப்பு எடுத்து அதே மாதிரி வறுத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இது இருக்கட்டும் ஒரு ஓரம். இப்போ இது கூட நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம பாதாம் முந்திரி நிலக்கடலையை வறுக்க போகிறோம். இதே வானலில் நம்ம வந்து வெறுமனே தான், அதுவும் எண்ணெய் சேர்க்காம தான் வறுக்க போகிறோம். இப்போ நான் அது சொன்ன மாதிரி தான் இந்த கருப்பு உளுந்தை இது கூட நீங்கள் வந்து அதே மாதிரி எண்ணெய் சேர்க்காம இந்த பச்சை பயிரை எப்படி வறுத்தீங்களோ அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி பாதாம் முந்திரி நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் முந்திரி சேர்க்க விருப்பம் இல்லை, என்கிட்ட அது வந்து இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அது இன்னுமே நல்லா தான் இருக்கும். அதுவுமே ஹெல்த்தியான ஒரு பொருள் தான் பசங்களுக்கு சேர்க்குறதுல. அதனால் நீங்கள் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போவுமே ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இதுவும் கருகாமல் இருக்கும். இது வந்து நமக்கு லைட்டாக வறுப்பட்டால் போதும். எதுவுமே நம்ம இந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம வறுத்துட்டு இந்த லட்டை வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதையும் அதே மாதிரியே வறுத்துக்கோங்க. வறுத்த நிலக்கடலை தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை நிலக்கடலை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வறுக்கணும். தனியாக வறுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பொடி பண்ணணும். நான் வந்து இது வறுத்த நிலக்கடலை தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் வறுத்து இதையும் வந்து ஒரு தனி பிளேட்டில் ஆற வச்சிடலாம். தனித்தனி பிளேட்டில் ஆற வச்சிங்கன்னா சீக்கிரம் ஆறிடும். நம்ம அரைக்கும் பொழுது சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதுவுமே ஆறட்டும். இப்போ இது ரெண்டுமே இந்த மாதிரி ஆறட்டும். கருப்புளுந்தும் வறுத்திங்கன்னா அதையும் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி அதையும் ஆற வச்சுடுங்க. நம்ம மூணுத்தையுமே சேர்த்து அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ நான் வந்து இந்த பச்சை பயிரை நல்லா இந்த மாதிரி பாதாம் முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்காதீங்க, நல்ல மைய மாவாகவும் அரைக்க தேவையில்லை, சரிங்களா? மீடியமான அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அந்த கருப்புளுந்து மாவு 1/4 கப்பு அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம வாணலில் நெய் ஊற்றி நல்லா வறுத்துட்டு தான் வெள்ளைப்பாகு சேர்க்க போகிறோம். இது கூட ஏலக்காய், நம்ம சுக்குத்தூள் எல்லாமே சேர்க்க போகிறோம். அதனால் இது நம்ம கலக்கும் பொழுது அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கான வெள்ளைப்பாகை எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை இப்போ நம்ம அடுத்து பார்த்துடலாம். இப்போ இது நல்லா ஆறிக்கிட்டு ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ நம்ம வெள்ளைப்பாகை ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெள்ளைப்பாகுக்கு நம்ம வந்து என்னென்ன எடுத்துக்க போகிறோன்றதை பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்தோம் இல்லையா, அதே கப்புலே நான் வந்து வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து எடுத்துக்கிறேன். என்கிட்ட நாட்டு சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதை பயன்படுத்தி இப்போ இந்த மாதிரி தீபாவளி பலகாரங்களில் சேர்த்துடலான்றதுக்காக நான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட நீங்கள் தனியாக வந்து வெல்லமும் சேர்க்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரையுமே தனியாக பயன்படுத்தி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நமக்கு தோராயமாக நம்ம 1.25 கப்பு மாவோட அளவுகள் வரும். அதாவது பயிரோட அளவுகள் தான் நான் சொல்கிறேன், வறுத்து அரைச்சதுக்கப்புறம் மாவோட அளவுகள் கிடையாது. அதனால் நம்ம கரெக்டாக அதே அளவுக்கு 1.25 கப்புக்கு வெள்ளை கரைசல் ரெடி பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் அதே மாதிரி 1.25 கப்பு நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் கலந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு தண்ணி வந்து இந்த மூழ்கிற அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அல்லது 3 டேபிள் ஸ்பூன் போதும். பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. நல்லா கொதித்து நல்லா அது வந்த பிறகு எல்லாமே கரைஞ்சி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணி இதை வந்து நம்ம டைரெக்டாக மாவில் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ அந்த மாவை நம்ம எப்படி வறுக்கணுன்றதை வானல் வச்சு பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி அந்த வறுத்த வானல்லே எடுத்துக்கிட்டு ஒரு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து இதுக்கு குறைவாக தான் பயன்படுத்த போகிறோம். நம்ம ரொம்ப இதுக்கு நெய் சேர்க்க போகிறதில்ல. 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதில் உடச்ச முந்திரி நல்லா பொடி பொடியாக நறுக்கி நான் வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்பயுமே ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நிறைய கட்டி கட்டியாக ஆகிற மாதிரி இருக்கும் நமக்கு. ஆனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். நம்ம வெள்ளைக்கரைசலை சேர்த்து நல்லா கிண்டும் பொழுது எல்லாம் மாவாக வந்துடும். நம்ம லட்டு பிடிக்கும் பொழுது அழகாக வரும். இப்போ இதை வந்து கொஞ்சம் அந்த வாசம் வரும் இல்லையா, செவ செவன்னு அந்த வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. நமக்கு வந்து அந்த பச்சைப்பயிறு அந்த கருப்பு உளுந்தோட வாசம்லாம் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஆறி இருந்ததுன்னா மிதமான ஒரு சூடு பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஃபுல்லாகவே எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தோன்னே இப்படி இலகுன மாதிரி தான் இருக்கும். அடுத்து இப்போ நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃபில் தான் வச்சு இதை சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஸ்டவ் ஆனில் வச்சு சேர்த்துக்க தேவையில்ல. ஸ்டவ் வந்து ஆஃப்லேயே வச்சுட்டு, அதாவது அந்த வாசம் வந்தோடனே, மாவு வாசம் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளைப்பாகை ஃபில்டர் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அடுப்புலேருந்து இறக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது நல்லா இறுகி வந்துடும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து நல்லா டைட்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் அடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக சுக்குத்தூளும் ஏலக்காய் தூளும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சுக்குத்தூள். நம்ம பச்சை பயிறுன்றதுனால சுக்குத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஜீரணம் ஆகிறதும் நல்லது, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் வெள்ளைக்கரைசல் இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரைசல் வந்து இதில் வந்து எப்படியுமே வந்து ஃபுல்லாக நம்ம கரைச்சது எல்லாமே நமக்கு சேர்த்துக்கிற மாதிரி எப்போவுமே வராது. அந்த மாவோட இலகுன தன்மையை பொறுத்து தான், பதத்தை பொறுத்து தான் அது தேவைப்படும். இப்போ நம்ம பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு இதில் நான் சேர்த்து எனக்கு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளைப்பாகு நின்றுடுச்சு. இப்போ பாருங்கள், மீதி நான் சேர்த்துட்டு உங்களுக்கு பாத்திரத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது சேர்த்துட்டேன் இல்லையா, சேர்த்துட்டோன்னே எனக்கு வந்து அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தான் வெள்ளைப்பாகு நின்றுச்சு. அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளைப்பாகு நின்றுடுச்சு.
அவ்வளோதான். நான் இதை வந்து அப்படியே நிறுத்திக்கிறேன். நம்ம வந்து அடுத்து வேறு ஏதாவது ஸ்வீட் செய்வோம் இல்லையா, உடனே செஞ்சிங்கன்னா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த வெள்ளைப்பாகு உங்களுக்கு வேஸ்ட்டாக தான் போயிடும். எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு வேறு எதுக்காவது நீங்கள் சேர்த்து வைக்கணும். இல்லை காஃபி டீ போடும்பொழுது நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையாக இருக்காது, நல்லாவே இருக்கும். காஃபி டீ குடிக்கும் போது சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சு போயிடும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை முதல்ல வந்து இதை ஒரு நல்ல பிளேட்டில் மாற்றிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சு எடுத்து வச்சோம்னா சூப்பரான ஹெல்த்தி வேர்ஷனான பச்சைப்பயிறு லட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான கரண்டியால் சட்டுவத்தால் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம வந்து கை பொறுக்கிற சூடு உங்களால் தாங்க முடிஞ்சுதுன்னா அப்போவே கூட நீங்கள் லட்டு பிடிச்சி வச்சிடலாம். இல்லை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பிடிச்சிங்கன்னா சூப்பராகவே இந்த லட்டு வரும். ஆரம்பத்தில் இலகி இருக்கிற மாதிரி தான் இருக்கும், நமக்கு பார்த்தா இலகுன மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் டைம் ஆகும் பொழுது ஒரு மணி நேரம் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்டு நல்லா இறுகி நல்லா வந்து உங்களுக்கு ரவா உருண்டை, பச்சைப்பயிறு உருண்டையெல்லாம் நம்ம எப்படி பாசிப்பருப்பு உருண்டையெல்லாம் இருக்குது அந்த மாதிரி ஆகிடும். அப்போ வந்து நீங்கள் வந்து வச்சுருந்து ஒரு 10-15 நாள் நீங்கள் வச்சுருந்து தாராளமாக இந்த பச்சைப்பயிறு உருண்டையை சூப்பராக சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நீங்கள் மாவு வந்து 1 கிலோ போட்டுலாம் நீங்கள் பச்சைப்பயிருக்கு அரைச்சி ரெடி பண்ணுறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சரி பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரேடியாக போட்டு நீங்கள் கிளறும் பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த தீபாவளிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி இது. பசங்களுக்கு பச்சை பயிரை எப்படியாவது ஒரு விதத்தில் சுண்டல் வடிவமாகவோ தோசையாவோ இல்லை இந்த மாதிரி உருண்டைகளாகவோ கொடுத்துட்டு வாங்க. ரொம்பவே ஃபைபர் கண்டென்ட் உள்ளது, ப்ரோட்டீன் கண்டென்ட் உள்ளது. இந்த தீபாவளிக்கு நீங்கள் எல்லோரும் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபியை செஞ்சு அசத்துங்க. அடுத்த ரெசிபியில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.